தம்பி விஷ்ணு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கிறியா? உனக்கு ஒரு மோட்டிவேஷன் வாழ்த்து மற்றும் சில வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லுறது உங்கள் நண்பர்கள் வேல்டெக் ஃப்ரெண்ட்ஸ் ராகுல்ராஜ், பிரபுராஜ், கோகுல், தங்கம், முகேஷ், இந்த அஞ்சு நண்பர்கள். என்ன வாழ்த்து அப்படின்னா, அடுத்த மாதம் கள்ளக்குறிச்சியில் போட்டோ லேப் ஓபன் பண்ணுறீங்களாமா? ஆல்ரெடி திருவண்ணாமலையில் இருக்குது. அடுத்த மாதம் வந்து அங்கே photo lab, fast photo lab open பண்ணுறீங்களாமா? அதுக்கு மோ ஒரு வாழ்த்துக்கள் மற்றும் சில மோட்டிவேஷன் சொல்லிக்கிறாங்க. சொல்லவா? அருமையாக ஓப்பன் செய்து அமோகமாக வளர வாழ்த்துக்கள். நிறைய மார்க்கெட்டிங் இது பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணு தம்பி. நிறைய விசிட்டிங் கார்டு அடிங்க. நிறைய இப்போ எல்லாம் காம்படிஷன் அதிகம், அதனால் விசிட்டிங் கார்டு மாதிரி அடித்து கல்யாண மண்டபம் அங்கே போய் எப்பப்போ யார் யார் வராங்கிறத அதை கொடுத்துட்டு வந்தோம்னா அது கொஞ்சம் ரீச் ஆகுது. நண்பர்கள் வட்டாரத்தில் தெரிஞ்ச ஸ்கூலு, கல்லூரி அங்கெல்லாம் போய் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டமே ஒரு சின்னதாக ஒரு ஈவெண்ட் மாதிரி ஒரு ஈவெண்ட் மாதிரி இது வச்சு அதுக்கு தனியாக ஒரு சின்ன ப்ரைஸ் மாதிரி கொடுத்து அதன் மூலமாக உங்களோட ஃபோட்டோ ஏழை விளம்பரத்தை அறிமுகப்படுத்துங்க. இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற ஆசிரியர் கூட்டமே ஆசிரியர் கூட்டம் உங்களோட ஃபோட்டோவோட லேப் ஃபோட்டோ லேப்போட சிஸ்டமேட்டிக்கு விலை விவரத்தை சொன்னோம்னா அதுலேருந்து மார்க்கெட்டிங் ஆகுது. நீங்கள் வேறு மாதிரி வண்டியிருப்பீங்க, நான் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டாலும் அதனால சொல்கிறேன். இந்த வருட அடுத்த வருட இந்த வருட இறு இறுதிக்குள் விஷ்ணு தம்பிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கு. பொறுமையாகவும் திறமையாகவும் அறிவாகவும் போலத்தான் நல்லா நடக்கும். கவலைப்பட வேண்டாம். கனிவாகவும் பொறுப்பாகவும் இரு, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ரொம்ப காலமாக சின்ன வயசுலேருந்து ஆசையாம்மா நல்லா பிஸ்னஸ் எல்லாம் டெவலப் பண்ணி ஒரு எலிகாப்டர் வாங்குறதுக்கு ஆசையாம்மா. திறம்பட செயல்படு, திறமையாக பாடுபடு, எல்லாம் பண்ணிட்டு வாங்கலாம். நல்லா ஹெலிகாப்டர் வாங்கி உங்களோட ஃப்ரெண்ட்ஸை அந்த அஞ்சு பேர்த்தையுமே அந்த ஹெலிகாப்டருக்கு கூட்டு போய், சரியா? அவங்களோட ஆசையும் உன்னோட ஆசையுமாம்மா கண்டிப்பாக நிறைவேறு. நல்லபடியாரு, வளமாறு, செழிப்பாரு, நல்லபடியாக இருக்க வாழ்த்துக்கள். நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணு தம்பி, செம்மையான மார்க்கெட்டிங், நல்லா ரீச் ஆகு, நல்லா பிஸ்னஸ் ஆகு. யாருமே பண்ணாத நம்ம ஒரு அறிமுகப்படுத்துவோமே, நல்லா ரீச் ஆகு. ஸ்கூலில், காலேஜில் எதில் வேணால் நீ ஈவெண்ட் வைக்கலாம், அழகாக போகும், செம்மையாக போகும், வேறு லெவல் பண்ணலாம். சரியா?